The name of Paradise, Rag, Suranjali.
முதல் வாரம் செவ்வாய். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
I start Raga
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பாடல். உலகை அழகுடன் அமைத்தவரே, உலர்ந்த தரையில் விதைப்பழம் முளைத்து இலை பூ காய் கனி ஈந்திடவே நிலத்தையும் நீரையும் பிரித்தீரே. காயப்பட்ட எமதான்மா கருகி விடாது அருள் புரிவீர். தீயதை என் கண்ணீரால் கழுவி விடுவீர். தீய ஈர்ப்பும் தேய்ந்திடுக. எம் மனம் தீமையை விலக்கிடுமே, உம் திரு கட்டளைக்கு பணிந்திடுமே. அருள் கொடையால் மகிழ்ந்திடுமே, அழியா வாழ்வையும் பெற்றிடுமே. நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய், உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியாருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமென். போருக்கு செல்லும் அரசனுக்காக இறைவேண்டல். திருப்பாடல் 20. ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பர். முன்மொழி 1. ஆண்டவர் தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு வெற்றி தருகின்றார். நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக. யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. தூயகத்திலிருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. சீயோனிலிருந்து அவர் உமக்கு துணை செய்வாராக. உம் உணவு படையலை எல்லாம் அவர் நினைவில் கொள்வாராக. உமது எரிபலியை ஏற்றுக்கொள்வாராக. உமது மனம் விரும்புவதை உமக்கு அவர் தந்தருள்வாராக. உமது திட்டங்களையெல்லாம் நிறைவேற்றுவாராக.
உமது வெற்றியை குறித்து மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்போமாக. நம் கடவுளின் பெயரால் வெற்றி கொடி நாட்டுவோமாக. உம் விண்ணப்பங்களையெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு ஆண்டவர் வெற்றி தருகின்றார். தமது தூய வானத்திலிருந்து அவருக்கு பதிலளிக்கின்றார். வெற்றியளிக்கும் தமது வலக்கையின் ஆற்றலை காட்டுகின்றார். இப்பொழுது இதை நான் அறிந்து கொள்கிறேன். சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரைப்படையிலும் பெருமை கொள்கின்றனர். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் பெருமை கொள்கின்றோம். அவர்கள் தடுமாறி வீழ்ந்தார்கள், நாமோ உறுதியாய் நிற்கின்றோம். ஆண்டவரே, அரசருக்கு வெற்றியருளும். நாங்கள் கூப்பிடும் வேளையில் எங்களுக்கு பதிலளியும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். முன்மொழி 1. ஆண்டவர் தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு வெற்றி தருகின்றார். அரசர் அடைந்த வெற்றிக்காக நன்றி. திருப்பாடல் 21, 1-7 மற்றும் 13. சாவினின்று உயிர்த்தெழுந்து என்றென்றும் வாழ்வதற்கே அவர் மனித இயல்பை தமதாக்கிக் கொண்டார். புனித இரேனியூஸ். முன்மொழி 2. நாங்கள் உமது வல்லமையை புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவரே, உம் வல்லமையில் அரசர் பூரிப்படைகின்றார். நீர் அளித்த வெற்றியில் எத்தனையோ அவர் அக்களித்தார். அவர் உள்ளம் விரும்பியதை நீர் அவருக்கு தந்தருளினீர். அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை. நலமான ஆசிர்களோடு நீர் அவரை எதிர்கொண்டீர். அவர் தலையில் பசும் பொன் முடி சூட்டினீர். அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார். நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தீர்.
நீர் அவருக்கு வெற்றி அளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று. மேன்மையையும் மாண்பையும் அவருக்கு அருளினீர். எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார். உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டு களிக்கச் செய்தீர். ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கின்றார். உன்னதரின் பேரன்பினால் அவர் அசைவுறாதிருப்பார். ஆண்டவரே, உமது வலிமையோடு எழுந்து வாரும். நாங்கள் உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி 2. நாங்கள் உமது வல்லமையை புகழ்ந்து பாடுவோம். மீட்படைந்தோரின் பாடல். முன்மொழி 3. ஆண்டவரே, நீர் எங்களை ஆட்சி உரிமை பெற்றவர்களாகவும் எங்கள் கடவுளுக்கு பணிபுரியும் மக்களாகவும் ஏற்படுத்தினீர். எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன. ஏட்டை எடுக்கவும் அதன் முத்திரைகளை உடைத்து பிரிக்கவும் தகுதி பெற்றவர் நீரே. நீர் கொல்லப்பட்டீர். உமது இரத்தத்தால் குலம், மொழி, நாடு, மக்களினம் ஆகிய அனைத்தினின்றும் மக்களை கடவுளுக்கென்று விலை கொடுத்து மீட்டுக் கொண்டீர். ஆட்சி உரிமை பெற்றவர்களாகவும் குருக்களாகவும் அவர்களை எங்கள் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர். அவர்கள் மண்ணுலகின் மீது ஆட்சி செலுத்துவார்கள்.
கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். முன்மொழி 3. ஆண்டவரே, நீர் எங்களை ஆட்சி உரிமை பெற்றவர்களாகவும் எங்கள் கடவுளுக்கு பணிபுரியும் மக்களாகவும் ஏற்படுத்தினீர். அருள்வாக்கு. 1 யோவான் 3:1 மற்றும் 2. நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எத்தன்மையராயிருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாம் அவரைப் போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. சிறுமறுமொழி. ஆண்டவரே, உமது வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஆண்டவரே, உமது வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும்.
உமது உண்மை என்றென்றும் நீடித்திருக்கும்.
ஆண்டவரே, உமது வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உமது வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும்.
கன்னிமரியாளின் பாடல். முன்மொழி. ஆண்டவரை எனது உள்ளம் ஏத்தி போற்றி பெருமைப்படுத்துகின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ள செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். முன்மொழி. ஆண்டவரை எனது உள்ளம் ஏத்தி போற்றி பெருமைப்படுத்துகின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். மன்றாட்டுக்கள். கிறிஸ்துவின் வழியாக நாம் கடவுளின் மக்களாயிருக்கிறோம். நாம் தந்தையிடம் செல்லும் பொழுது எப்படி இருப்போம் என்பதை அவரில் காண்கிறோம். எனவே நம்பிக்கையோடு கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
ஆண்டவரே, தலைவர்களையும் ஆட்சியாளர்களையும் வழிநடத்தியருளும். அவர்களுக்கு ஞானத்தையும் நேர்மையையும் அளித்தருளும்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
நீரே ஆண்டவரும் எமது விடுதலையின் ஊற்றுமாயிருக்கிறீர். உள்ளத்திலோ உடலிலோ அடிமைப்பட்டு கிடக்கும் கடவுளின் பிள்ளைகளுக்குரிய உரிமை பேற்றிற்கு அழைத்துச் செல்லும்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் மன உறுதியையும் ஆற்றலையும் அளித்தருளும். அவர்கள் தங்களுடைய வேலைகளை தேர்ந்து கொள்ளவும் வருங்கால வாழ்வு பற்றிய சரியான முடிவு எடுக்கவும் துணை புரியும்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
முதியோர்களுக்கு பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கொடுத்தருளும். அவர்களிடமிருந்து அறிவையும் அன்பையும் ஏற்றுக்கொள்ள இளைஞர் இளம் பெண்களுடைய இதயங்களை திறந்தருளும்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
இறந்தோரை உமது என்றும் நிலைக்கும் ஆட்சிக்குள் வரவேற்றருளும். உம்மோடு நாங்களும் என்றும் ஆட்சி புரிவோம் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தியருளும்.
ஆண்டவரே, இரக்கத்தில் எங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். இறுதி மன்றாட்டு. ஆண்டவரே, எல்லாம் வல்ல கடவுளே, நீர் எங்களை இன்றைய நாளின் இறுதி பொழுது வரையிலும் நலமுடன் பாதுகாத்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகிறோம். வானோக்கி கரம் கூப்பி நாங்கள் எழுப்பும் எங்கள் வேண்டுதல் உமக்குகந்த காணிக்கையாக வேண்டுமென்று நாங்கள் தாழ்மையுடன் உம்மை மன்றாடுகிறோம்.
உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்க எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.